யாரெல்லாம் விருச்சக ராசியில் பிறந்திருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் வழிபடக்கூடிய ஒரு உகந்த மாதம் அப்படிங்கிறது இந்த கட்டாயம் இந்த சோமவார விரதத்தினை இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் கட்டாயம் கடைபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன் தெரியுமா? பொதுவாகவே சொல்லுவாங்க, இந்த சந்திர பகவானுக்கு நீச்சம் எந்த ராசியிலன்னா விருச்சக ராசியில். சோமன் அப்படின்னா சோமம் அப்படிங்கிறது சந்திரனுக்கு உரிய ஒரு மாற்று பெயர் அப்படின்னு சொல்லலாம். நம்ம வந்து தமிழில் திங்கள்னு சொல்கிறோம், அதை வந்து வடமொழியில் சோமநாதர், அந்த சோமன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சோமவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. திங்கள் கிழமையவே அவங்க சோமவாரம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இந்த சோமவார விரதத்தினை இந்த சந்திரனுக்காக இந்த விருச்சக ராசி விருச்சக லக்னம் இப்போ அட்சய லக்னம் போகக்கூடியவர்கள் கூட கடைபிடிக்கிறாங்கன்னா அவங்க மனசில் ஒரு விதமான பயம், பதட்டம், தெளிவில்லாத ஒரு சூழ்நிலைகள், முடிவெடுப்பதில் சிரமங்கள், நிறைய குழப்பங்கள், ஒரு சந்தேக குணங்கள், இது எல்லாமே நிறையவே இருக்கும். இது எல்லாமே இந்த சோமவார விரதத்தை கடைபிடிக்கிறதுனால இந்த பிரச்சனைகள்லாம் அவங்களுக்கு சரி செய்ய முடியும், சரியாகும் அப்படிங்கிற ஒரு நிகழ்வும் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சந்திரன், அந்த சந்திரனுக்கு உகந்த ஒரு விரதமும் இந்த சோமவாரம். முதல் முதலாக அந்த சிவனுக்குரிய அந்த சோமவார விரதத்தை கடைபிடித்தவர் யார் அப்படின்னா சந்திர பகவான் தான். ஏன்னா சந்திரனுக்கு ஒரு சாபத்தினால அவருக்கு அந்த வளர்ந்து தேயக்கூடிய நிகழ்வுங்கிறது வந்துருச்சு இல்லையா? அப்போ அந்த இழந்ததை மீட்பதற்காக அவர் இருக்கக்கூடிய அந்த விரதம் தான் சோமவார விரதம் அப்படின்னு சொல்கிறது. அதனால் கண்டிப்பாக இந்த மா கார்த்திகை மாதம் வரக்கூடிய அத்தனை நாட்களுமே ஒரு தெய்வீகத்தன்மையோடு இருக்கக்கூடிய ஒரு நாட்கள் அப்படின்னு தான் சொல்லணும். அதில் இன்னொரு முக்கியமான விசேஷம் என்ன தெரியுமா? கார்த்திகை மாதம் மாலை அணிந்து அப்படின்னு ஒரு பாடல் வரிகளே வரும். சபரிமலை ஐயப்பனை வழிபடுவதற்கு ஐயப்ப பக்தர்களுக்கு உகந்த மாதம் அப்படிங்கிறது இந்த கார்த்திகை மாதம்.